வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மின் கட்டணம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது தமிழகத்தில் மின் கட்டணத்துக்கு புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மின் கட்டணத்துக்கு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த புதிய கட்டண விகிதங்கள் நேற்று ஜூலை 1 முதல் அமலுக்கு வருவதாக மின்துறை அறிவித்துள்ளது. குறிப்பாக மாநிலத்தில் செயல்பட்டு வரும் பெரிய தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு 3.16% வரை மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு குறிப்பாக அதிக மின்சாரம் பயன்படுத்தும் பெரிய நிறுவனங்கள் மீது மட்டுமே தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. சிறு வணிக நிறுவனங்கள், குறிப்பாக மாதத்திற்கு 500 யூனிட் வரை மின்சாரம் பயன்படுத்துபவர்கள் இந்த கட்டண உயர்விலிருந்து விலக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2.83 கோடி வீட்டு மின் பயனாளர்களுக்கான தற்போதைய கட்டணத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. வீட்டு மின் இணைப்புகளுக்கான அனைத்து இலவச சலுகைகள் தொடரும் எனவும் மின்துறை விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து மின்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மின் கட்டண உயர்வு வீட்டு பயனாளர்களுக்கு அல்ல, எவ்வித மாற்றமும் இல்லாமல் இலவச மின் சலுகைகளும் தொடரும், வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மக்களிடையே நிலவிய குழப்பம் முடிவுக்கு வந்துள்ளதாகவும், தற்போது நிலவுகின்ற மின் கட்டண அமைப்பில் வீடுகள் மீது எந்த சுமையும் விதிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.